தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் செயல்பட்டு வரும் பன்னாட்டு நிறுவனமான சாம்சங் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் இந்திய தொழிலாளர் நல சட்டங்களை இந்த நிறுவனங்கள் மதிக்க வேண்டும். அந்த சட்ட திட்டங்களை பின்பற்ற வேண்டும். தொழிலாளர்கள் சங்கம் அமைக்க அனுமதி கோரி இந்த நிறுவனத்தின் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு இந்த தொழிலாளர்களை ஒடுக்க முயற்சி எடுத்து வருவதை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே CITUவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழகத்தில் ஸ்ரீபெரும்புதூர் அதுபோன்று அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான பன்னாட்டு நிறுவனங்கள் இன்றைக்கு கம்பெனி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் வேலை பார்க்கக்கூடிய இந்திய தொழிலாளர்களுக்கு, தமிழக தொழிலாளர்களுக்கு முறையான ஊதியமோ இல்லை என்றால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய சட்டப்படி அடிப்படையிலான அவர்கள் சங்கம் அமைப்பதற்கான உரிமையோ கூட்டுப்பேரம் என்பதற்கான உரிமையோ இன்றைக்கு அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அவர்கள் கோரிக்கை வைத்து போராடினால் இந்திய நாட்டில் இந்திய சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய இந்திய ஒன்றிய அரசாங்கமும் அதுபோன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கமும் கோரிக்கை வைத்து போராடக்கூடிய தொழிலாளர்களை ஒடுக்குவதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். தொழிற்சங்க தலைவர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையிலே ஈடுபடுகிறார்கள். கடந்த 9ஆம் தேதியிலிருந்து சாம்சங் நிறுவனத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ஒரு நீண்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசோ தொழிலாளர் துறையோ எந்த வகையிலும் அதில் தலையீடு செய்யாமல் இன்றைக்கு தொழிலாளர்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்கு முயற்சி செய்கிறார்களே ஒழிய தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைக்கு தமிழக அரசும் வருவதற்கு தயாராக இல்லை. ஆகவே உடனடியாக தமிழக அரசு இந்த பிரச்சனையில் தலையிட்டு தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்திய நாட்டிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர் நல சட்டங்களை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தொழிற்சங்கம் அமைப்பதற்கு, சாம்சங் நிறுவனத்தில் தொழிற்சங்கம் அமைப்பதற்கும் கூட்டுப்பேர உரிமையை உத்தரவாதப்படுத்தக்கூடிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் CITU ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடியதனுடைய ஒரு பகுதியாக இந்த போராட்டத்தை நாங்கள் இங்கே நடத்துகின்றோம். நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்னால் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி.